அவன் மூலஸ்தானத்தில் வந்து ஒரு ஓரமாக ஒன்றுக்கு போனாலும் சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவான்னு அந்த காலத்தில் ஒரு பேச்சு வழக்கத்தில் உண்டு. அந்த மாதிரி இல்லை, ஒரு வழக்கம் அவங்க சொல்லிக்குவாங்க.
ஓ,
வைகானசத்துக்கு அந்த அளவுக்கு பவர்.
இப்போ இந்த நடைமுறையெல்லாம் நம்ம இந்த சாதாரண கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்
அதில் அவங்களுக்கு தெரியாது, அவங்க படிக்கலை, கிடையாது.
அதனால கிடையாது, அதனால ஒரு பாதகம் கிடையாதா?
இருக்குது
இப்போ கோவில்களுக்கு சுவாமி குருக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு தீபாரதனை காமியோ கற்பூரம் காமியோ நைவேத்தியம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாளே, அது தவறா?
அது தவறு. அந்த ஊருக்கும் தவறு, அந்த ஆலயத்துக்கும் தவறு. அந்த விபூதி அவங்க கையிலேருந்து வாங்கி நம்ம வச்சுக்கினா நமக்கு பாவம். முதல்ல அனுஷ்டானம் இல்லாமல் அவன் மந்திர சுத்தி செய்யாமல் அவன் மந்திரத்தில் எதுவும் செய்யாமல் அவன் விபூதி கொடுத்தான்னா அதை வாங்கி வைக்கிறது நமக்கு பாவம்.
itamilthaai தொலைக்காட்சி நேயர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் முதலில் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த வாரியார் புரி சுவாமிகள் அப்படின்னு பேர். இந்த பக்தி வெள்ளத்தில் திளைக்க வேண்டும் என்று அன்பர்களும் ஆன்மீக அன்பர்களும் itamilthaai தொலைக்காட்சி நண்பர்களே எல்லாருக்குமே இது தெரிய வேண்டும் என்று குருஜியை நாங்கள் சில கேள்விகளை கேட்க உள்ளோம். குருமகராஜ் அவர்களே வணக்கம். இப்போ நமது குருஜி வந்து ஒரு ஒரு விஷயமா நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்ன விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தெரியாது, என்ன தெரியும் அப்படிங்கிறத பற்றி இங்கே சர்ச்சை கிடையாது. ஆனால் இந்த விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அது குருஜி மகான்கள் ஆதீனங்கள் அவளுக்கு தான் எல்லாமே தெரியும். இப்போ அடுத்த கேள்வி குருஜியை பற்றி கேட்குறோம், குருஜியை கேட்குறோம். இப்போ குருஜி, கோயில்களில் பூசாரிகள் அப்படின்னு பூசாரிகள்னால் அந்த மாரியம்மன் கோவில் அந்த மாதிரி பூசாரிகள், குருக்கள் நம்ம வந்து சிவன் கோவிலில் குருக்கள்னு சொல்கிறோம், வைஷ்ணவ டெம்பிளில் வந்து பட்டாச்சாரியர்னு சொல்கிறோம். இப்போ இவாளோட அப்பாயின்மெண்ட்ஸு, இவாளோட அனுமதி, கர்ப்பகிரகத்துக்குள்ளே போகிறதுக்கு அனுமதிக்கு இவாளுக்கெல்லாம் என்ன பயிற்சி முறை இருக்கணும், இருந்திருக்கணும், என்ன தகுதி வேணும் அப்படிங்கிறது உங்கள் வாயால் கொஞ்சம் சொல்லலாம்.
சாதாரணமாக கிராம மக்கள் வழி வழியாக அவருடைய குலதெய்வ வழிபாடுகளை முறையாக செய்து கொண்டு வருகிறார்கள். குருக்கள் என்றால் அவர்கள் வேத பாராயணம் படித்திருக்க வேண்டும், ஆகம படிக்க 21 ஆகமங்களையும் படித்திருக்க வேண்டும், வேதமும் ஆகமும் புராணமும் தெரிந்திருக்க வேண்டும், 6 கால பூஜை நித்தியபடியாக அவர்கள் செய்து கொண்டு வர வேண்டும். அதே போல் அனுஷ்டானம், முதல்ல அவங்க உடல் சுத்தி மன சுத்தி எல்லாவற்றையும் பண்ண வேண்டும். அதுக்கு அனுஷ்டானம்னு பேர். அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க ஆலயத்திற்கு போயிட்டு அது சந்தியாவந்தனம் என்பது
அதாவது சந்தியாவந்தனம்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி
அந்த வடமொழி.
வடமொழி
அனுஷ்டானம் என்பதும் வடமொழி தான்.
வடமொழி தான். ஓ
சந்தியாவந்தன்னா ஒவ்வொரு சந்திக்கும் பண்ணுறது. இது ஆறு கால பூஜை என்று நாம் சொல்லுகிறோம்.
ஓ
இந்த நடை திறப்பதற்கு மந்திரங்கள் உண்டு. நடை திறந்த பிறகு அவர்கள் அவர்களுடைய அனுஷ்டானம் அந்த இடத்துல செய்ய வேண்டும். ஹோமங்கள் செய்ய வேண்டும்.
சரி.
ஹோமங்கள் செய்துதான் மூலஸ்தானத்தையே திறக்க வேண்டும். மூலஸ்தானம் திறந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய சுவாமிக்கு ஆராதனை செய்ய வேண்டும். பள்ளியறை இருந்தால் பள்ளியறையிலிருந்து சுவாமியை அழைத்து கொண்டு வர வேண்டும். மூலஸ்தானில் வைத்து அதுக்கு பூஜை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் ஸ்தபன கலசம் ஒன்று வைத்து, அதுக்கு ஸ்தபன கலசம்னா அன்னைக்கு மந்திரங்கள், அன்னைக்கு நாள் நட்சத்திரம்லாம் சொல்லி அந்த சுவாமியுடைய ஆவாகனம் செய்து ஹோமம் செய்து, ஹோமத்திலிருந்து சுவாமிக்கு பிம்பத்திற்கு அன்பு பிம்பத்திற்கு அந்த ஜலத்தை எடுத்து அபிஷேகம், ஆறு கால அபிஷேகம் செய்யும்.
அதுக்கப்புறம் தான் ரெகுலர் பூஜையே.
ஆமாம், ரெகுலர் பூஜையை அங்கேருந்தான் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ, அப்பதான் பவர் சுவாமிக்கு.
சுவாமிக்கு பவர் என்பதில்லை, இதுதான் வழக்கம்.
ஓ,
சுவாமிக்கு எப்பவுமே பவர் இருக்குது. இன்னும் கூடுதலாக அன்னைக்கு அதிகமாக சேர்ப்பது இது வழக்கம். இதே போல் வைணவ ஸ்தலங்களில் எப்படி இருக்குது அப்படின்னா, பாஞ்சராத்தினம் தனி, வைகானாசம் தனி.
வைணவாளுக்கு
வைகானசாகமம் திருப்பதி, ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரத்தில் கரெக்டாக இருக்குது.
அவளுக்கு வழிமுறை வேற சாமி.
வழிமுறையில் வேதமே அவங்களுக்கு வந்து அந்த வைகானச புராணம்னே உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பழைய காலத்தில் சொல்லுவாங்க, அவன் மூலஸ்தானத்தில் வந்து ஒரு ஓரமாக ஒன்றுக்கு போனாலும் சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுவான்னு அந்த காலத்தில் ஒரு பேச்சு வழக்கத்தில் உண்டு. அந்த மாதிரி இல்லை, ஒரு வழக்கம் அவங்க சொல்லிக்குவாங்க.
ஓ,
வைகானசத்துக்கு அந்த அளவுக்கு பவர். அதே மாதிரி மடப்பள்ளியில் செய்கிறவங்க வந்து பாஞ்சராத்தினம் அவங்க தான் செய்யணும். வைகானசம் போய் மடப்பள்ளியில் செய்யக்கூடாது.
அதுக்கு ஒரு யோகிதாம்சம் வேணும்.
யோகிதா அம்சம் வேணும். அவங்க என்ன பண்ணணும்னா 4000 திவ்ய பிரபந்தம் படிந்து இருக்க வேண்டும், பாராயணம் செய்திருக்க வேண்டும், தினமும் பாராயணம் செய்ய வேண்டும்.
ஆஹா.
அவனும் அனுஷ்டானம் எல்லாமே பண்ணிட்டு அந்த அக்னி தேவதைக்கு சுவாகாகாரமுடைய பூஜை செஞ்சு அங்கே ஒரு ஹோம குண்டம் இருக்கும். அந்த ஹோம குண்டத்தில் அரிசியை போட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து எடுத்துகிட்டு போய் இது பண்ணி அந்த நித்தியப்படி அந்த மாதிரி அக்னி
ஓ, நாங்க வெறுமனே சமையல் பண்றாளே அப்படின்னு.
சமையல் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது.
ஆஹா,
பாஞ்சராத்திரம் இதில் ஒரு ஆகமத்தில் உண்டு.
இவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க.
இந்த நெருப்பு கொண்டு போய் அந்த பானையில் தான் சமைப்பாங்க, பானையில் தான் எல்லாமே செய்வாங்க. மடியோட இவன் குளிச்சுட்டு அங்கே உள்ள ஒரு கிணறு இருக்கும், அந்த தண்ணி எடுத்து குளிச்சுட்டு ஈரத்துணியோடு தான் போய் செய்யணும். பாஞ்சராத்திரத்துக்கு இவ்வளோ கொள்கைகள் உண்டு நாங்கள் படித்த வரைக்கும்.
ஓ,
அதுக்கப்புறம் அங்கேருந்து தளிகை எடுத்துகிட்டு வரும்போது மேலதாளத்தோட அந்த தீவிட்டியோட தளிகையே அங்கேருந்து வரும் சுவாமிக்கு உள்ளே வச்சுட்டு பிறகு அதுக்கப்புறமா வைகானசம் பூஜை ஆகாமப்படி பூஜைகள்லாம் செய்து இவனுக்கு வந்து நெய்வேத்தியம் கை காட்ட தான் இவனுக்கு உரிமையை உண்டு தவிர அந்த துணியை கூட தூக்கக்கூடாது. அவங்க தான் பாஞ்சராத்தனம் இப்படி காட்டும்போது இவன் வந்து பிரணாய சுவாகா அபானாய சுவாகான்னு அவன் அதுக்கப்புறம் மந்திரங்களை நைவேத்திய மந்திரத்தை சொல்லணும்.
அது நைவேத்தியம்.
பலி போடும்போது கூட அவர் எடுப்பதற்கு இல்லை, கையை வச்சு சாதம் எடுத்து தான் கொடுக்கணும் வழியே அதை வாங்கி வைப்பது வைகானஸ்.
இப்போ இந்த நடைமுறையெல்லாம் நம்ம இந்த சாதாரண கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்
அதில் அவங்களுக்கு தெரியாது, அவங்க படிக்கலை, கிடையாது.
அதனால கிடையாது, அதனால ஒரு பாதகம் கிடையாதா?
இருக்குது அந்த இது வந்து நம்ம ஆதீனங்கள், மடாலயங்கள் இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம் இப்போவும். அது பூஜாரிகள் மாநாடு, பூஜாரிகள் ட்ரைனிங், பூஜாரி இது இந்த விஸ்வ இந்து பரிஷத் இப்போல்லாம் இப்போ நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். அது பட்டம் கொடுத்தானே. இப்போ அரசாங்கம் கூட எல்லா ஆலயத்துலேயும் எல்லா மதத்தினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்ச்சனை ட்ரைனிங் ஒரு வருஷம் 2 வருஷம் கொடுத்தாலும் பத்தாது. மினிமம் 12 வருஷம் ஒரு குருநாதர்கிட்ட ட்ரைனிங் ஆகணும்.
இப்போ கோவில்கள் இருக்குது சுவாமி, குருக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு தீபாரதனை காமியோ கற்பூரம் காமியோ நைவேத்தியம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணுறாளே, அது தவறா?
அது தவறு. அந்த ஊருக்கும் தவறு, அந்த ஆலயத்துக்கும் தவறு. அந்த விபூதி அவங்க கையிலேருந்து வாங்கி நம்ம வச்சுக்கினா நமக்கு பாவம். முதல்ல அனுஷ்டானம் இல்லாமல் அவன் மந்திர சுத்தி செய்யாமல், அவன் மந்திரத்தில் எதுவும் செய்யாமல் அவன் விபூதி கொடுத்தான்னா அதை வாங்கி வைக்கிறது நமக்கு பாவம். இதுக்கு தான் சைவ சித்தாந்தத்தில் நாங்கள் பதி, பசு, பாசம் என்று அந்த 3 விதமான இதையும் சொல்லி ஆண்டவன் எங்கிருந்து வருகிறான், ஆண்டவனை எப்படி வணங்க வேண்டும் என்று சைவ சித்தாந்தத்தில் நாங்கள் வகுப்பு கொடுத்துள்ளோம்.
தெரிஞ்சுட்டீங்களா?
அதனை வகுப்பும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பெரிய பெரிய ஆதீனங்கள்லாம் இருக்காங்க, திருவாவடுதுறை ஆதீனம், இவங்கெல்லாம் வந்து கிளாஸஸ் அங்கங்கே எடுக்கிறாங்க ஊர் ஊராக. அதில் போய் எடுத்துக்கலாம், பயிற்சி பெறலாம். அதுக்கப்புறம் ஆலயத்தில் போய் அவன் அனுஷ்டானம் பண்ணி அவன் விபூதி கொடுக்கறதுக்குன்னே மந்திரம் உண்டு. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவதும் நீர், அதே தந்திரமாவதும் நீரே தான்.
வானவர் மேல் நேயர்களே, அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது கேட்டீங்களா? அதாவது குருஜியை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கோவிலில் யார் வேணால் பூஜை பண்ணலாம், தீபாரதனை காமிக்கலாம் சொல்கிறோமே, அது தவறு. அதுக்கான வந்து பயிற்சிகள் முறைப்படி எடுத்துக்கொண்டு தான் பண்ணணும்னு குருஜியோட அருள்வாக்கு. இப்போ இது எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கோ. அடுத்த கேள்விகளே, இப்போ திருக்கோவில்கள் குடமுழுக்கு, அதை கும்பாபிஷேகம்னு சொல்கிற குடமுழுக்கு, அந்த தமிழில் குடமுழுக்குன்னு சொல்கிறோம். அது வந்து அது ஒரு எப்படி ஆகம விதிகள், அதுக்கு விதிகள் இருக்கா? எல்லாரும் வந்து யார் வேணால் வந்து கும்பாபிஷேகம்
அப்படி யாரை வேணாலும் கும்பாபிஷேகம் பண்ணிட முடியாது. இது ஸ்தபதிகள் மூலியமாக முதல்ல வந்து ஆய்வு செய்ய வேண்டும். முதல்ல தர ஆய்வு செய்து அந்த தர ஆய்வு மூலியமாக மண் வாசனைகள் உண்டு. மண் வாசனை 96 விதமான வாசனைகள் உண்டு. அதற்கு சாஸ்திரமே வேறு. அந்த சாஸ்திரத்தைப்படி அந்தந்த மண் வாசனைகளில் என்ன தோண்டும் போது என்னென்ன வருகிறது என்பது தோஷ பரிகாரங்கள் போது பூமி பூஜை என்று ஒன்று செய்வோம். அந்த பூ பூஜை செய்யும் போது வாஸ்து பூஜை செய்வார்கள். வாஸ்து பூஜை செய்து அந்த இடத்திலே மண்வெட்டியை வச்சு ஸ்தபதியாரை கூப்பிட்டு அவன் வந்து வைகானாசமாக இருக்கணும். அந்த ஸ்தபதி கட்டக்கூடிய அந்த இடம் வந்து 9 வகையான தத்துவங்களை நிரப்புவோம்.
அந்த இடம் எப்படி கண்டுபிடிக்கணும் சுவாமிஜி?
இடம் தேர்வு செய்வோம். அந்த ஒரு அடி மண் எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த பூமி வாசனை 96 விதமான தத்துவங்கள்ல வாசனை இருக்கும்.
அதிலே
ஆமாம், அது 9 பிரிவாக பிரிக்கின்றார்கள்.
ஓஹோ,
அது 9 அளவாக பிரித்து அதில் ஈசானி மூலியமாக எடுப்பார்கள். எடுத்து சங்குஸ்தாபனம் செய்கிறது. அதுதான் சங்குஸ்தாபனம்னு சொல்கிறது.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க.
ஆமாம், இந்த சங்குஸ்தாபனம் செய்த பிறகு ஆலயத்திற்கு வந்து கர்ப்ப கிரகத்துக்கு 8க்கு 8, 4க்கு 4 இப்படி ஒரு அளவு இருக்கும்.
அதுக்கு அளவு இருக்கு. ஓ,
ஊருனுடைய அளவுக்கும் ஆலயத்துடைய அளவுக்கும் வித்தியாசங்கள் வேறுபடக்கூடாது. ஊர் அளவை விட ஆயம் போடும்போது இது கஜாயம் சிம்மாயம் அப்படின்னு வாஸ்துவனுடைய அந்த காலத்துலேருந்தே வாஸ்து உண்டு.
ஆஹா,
இப்போ புதுசாக வாஸ்து சாஸ்திரங்கள் வந்தது அல்ல.
அந்த
சாஸ்திரங்கள் 6 வகைப்படும் என்று சொல்லுகிறார்கள். அதுதான் இந்த கிரக சாஸ்திரம்னு இதுக்கு பேர். கிரகத்துக்கு வீட்டுக்கு வேற வாஸ்து, ஆலயத்திற்கு வேற வாஸ்து, அரண்மனைக்கு வேற வாஸ்து என்று வாஸ்துவில் பல வகையாக உள்ளது. இதுக்கு தேவாரத்துலேயும் இருக்குது, திருப்புகழ்லையும் இருக்குது. பூர்வ பட்சம திக்குல அப்படின்ட்டு இந்த திருப்புகழ்லையும் இருக்குது. இந்த வாஸ்து பற்றி பாடல்கள் நிறைய பாடியிருக்கார் அநேகமாக.
இப்ப இந்த மனசாஸ்திரம்னு சொல்றாளே வீடு கட்டு, அது வேற இது வேறையா குருஜி?
அதாவது நான் தான் சொல்லிட்டேன், கிரக சாஸ்திரம் வேறு, மனையடி சாஸ்திரம் என்பது அந்த மனைக்கு மட்டும்தான். நாம் சொல்வது ஆலயத்திற்கு வேறு, ஊருக்கு வேறு, கிராமத்துக்கு வேறு, பட்டினத்திற்கு வேறு, ராஜாக்கள் ஆளக்கூடிய ராஜாங்கத்துக்கு வேறு, இந்த மாதிரி வேறு வேறு சாஸ்திரங்களாக ஆறாக பிரித்துள்ளார்கள்.
ஊருக்கு வேறு.
இதை வாஸ்து என்பது ஒருத்தனுக்கு ஒருத்தன் இல்லை.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க.
இப்போ சன்னியாசிக்கு இப்போ பக்கத்தில் வந்து பெண் இருக்கக்கூடாது, கிரகஸ்தனுக்கு பெண் இருக்க வேண்டும். அப்போ வாஸ்து எல்லாவற்றுக்கும் ஒன்றாக இருப்பது இல்லை.
இல்லை,
அப்போ ஈசான்யம் பள்ளமாக இருக்கணும் அப்படின்னா வச்ச பொருள் வச்ச மாதிரியே இருக்கணும். கடையில் வச்ச பொருள் வச்ச மாதிரி இருந்தால் வியாபாரம் நடக்குமா?
நடக்காது, நடக்காது.
அப்போ அவனுக்கு என்ன வாஸ்து வேணும்? ஈசானியம் மேடாக இருக்க வேண்டும், நெய்ருதி தாழ்வாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அதே போல் 51 அட்சரங்கள் இந்த 8 திக்குக்கும் இருக்கிறது. ஈசான்யம், ஆக்னேயம், நைருத்தி, யமன், நைருத்தி, வருணன், வாயு, குபேரன் அப்படின்னு 8 திக்குகளாக பிரிக்கிறார்கள்.
நம்ம இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்றோமே, அதே மாதிரி சாஸ்திர ரீதியா அது.
ஆமாம், அதே மாதிரி அந்த 8 திக்கு 8 திக்காக பிரிக்கிறோம்.
ஓஹோ,
அந்த 8 திக்காக பிரிக்கக்கூடிய இதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவதை உண்டு. ஈசான்யம் என்றால் சிவபெருமான், நடுவில் இந்திரன், அக்னின்னா அக்னின்னு இருக்கும், யமன்னா யமன் இருக்கும், வருணன்னா வருணன் இருக்கணும்.
சிவபெருமான். ஓ ஓ
நைருதிக்கு ராகு கேது நைருத்தின்னுவார்கள், அந்த அரக்கர்கள் நைருதி.
ஓ, ஆமாம்.
அதுக்கப்புறம் வருணன், அதுக்கப்புறம் வாயு, குபேரன், வடக்கில் குபேரன். இது போல் 8 திசைக்கு 8 விதமான அங்கங்களை வைத்து அதற்கு பின் நாமும் என்னென்ன ஏற்றுட்டு போகணும் ஏற்றுட்டு போகணும்.
பாருங்க, குருஜியை கேட்டதுனால நமக்கு இவ்வளவு விஷயங்களும் இவ்வளவு தத்துவங்களும் இப்படிதான் இருக்கணும்னு குருஜி சொல்லியிருக்காரு. அது நமக்கு தெளிவாக தெரிகிறது இல்லையா?
ஏன்னா இது எவ்வளோ விஷயம் இருக்குன்னு தெரியும், தெரிய வந்து நமக்கு தெரியறது இல்லை, நம்ம யாரையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. இப்போ குருஜி மூலியமாக அவரோட அருள்வாக்கு மூலியமாக எல்லாரும் தெரிஞ்சவங்க நேயர்களே. அடுத்ததாக இந்த யாகங்கள் செய்யும் முறையை பற்றி சொன்னேன்.
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து கும்பாபிஷேகம். இன்னும் அந்த இடத்துக்கு நம்ம வரல.
இன்னும் வரல. ஓ, கும்பாபிஷேகம், ஓகே
நீங்கள் கேட்டது கும்பாபிஷேகம், ஆலயம் எப்படி அமைக்கிறோம்னு நம்ம சொன்னோம்.
சொன்னோம். நான் வந்து கும்பாபிஷேகம்
அதுக்கப்புறம் கல்லினுடைய நம்ம ஒரு விக்கிரகம் வைக்கிறோம்னா அந்த கல் வந்து கருங்கல்லாக இருக்க வேண்டும். அந்த கருங்கல்லுக்கு 6 வித 9 7 விதமான சப்தங்கள் உண்டு. அதில் வெண்கல நாதமும், அதாவது ஒரு வெண்கல இதை எடுத்துகிட்டு போய் அந்த இப்படி அடித்த உடனே இந்த நாதமும் அந்த நாதமும் தட்டும்போது ஒன்றா நிற்கணும்.
அந்த நம்ம ஜாலர் ஜாலர்
ஆமாம், அதுக்கு தாளம்னு பேர்.
தாளம் தாளம்
தாளத்தை நாம் அடிக்கும்போது இந்த ரீங்காரமாகப்பட்டது அங்கே சுற்றியில் அடிக்கும்போது இங்கே அடிக்கும்போது அந்த ரீங்காரம் ஒன்றாக அமைய வேண்டும்.
ஸ்ருதி ஒன்றா இருக்கணும்.
ஆமாம், சுதியும் ஸ்ருதியும் ஒன்றாக இருந்தால் அம்மை அப்பன் அதில் அடங்குவார்.
ஓகே,
அது கல்லை வந்து பிம்பமாக என்னென்ன விக்கிரகங்களாக செய்கிறார்களோ அந்த பிம்பத்தை கரிகோலம் செய்து ஊர்வலம் செய்து எடுத்து வந்து வைத்துவிட்டு யாகத்திலே அந்தணர்களை வைத்து, அந்தணர்ல பிரம்மத்தை அறிந்தவன் பிராமணன், இந்த வேதங்கள்லாம் தெரிந்தவர்களை வைத்து நம்ம அந்த இடத்துல என்ன சாமியை வைக்கிறோமோ அந்த யந்திரத்தை நம்ம பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த யாகத்தில் அகன்று விரிந்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வேதத்தினால் ஈர்த்து சேர்த்து அங்கிருந்து ஒரு தர்ப கயிறுனால கும்பத்துக்கு நிற்பவார்கள். கும்பத்திலிருந்து ஒரு தர்ப கயிறு பிம்பத்திற்கு செலுத்துவார்கள். அதனால் இந்த யாகத்திலிருந்து கும்பத்திற்கு அழைத்து மறுநாள் காலையில் அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரானது, அது வரைக்கும் அது கல், அந்த நீரானது திருநீற்றாற்று விழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து கும்பாபிஷேகம்னு சொல்லுவாங்க, நன்னீராட்டு விழான்னு நாங்கள் சொல்லுவோம்.
கும்பாபிஷேகம்
அப்படி செய்த பிறகு ஆண்டவனாக மாறுகிறது
அது வந்து தமிழில் அப்படியா சுவாமி? திருக்குட நன்னீரா விழா
நன்னீராட்டு விழா. அதனால் அதுக்கப்புறம் சுவாமிக்கு உயிர் வந்துடும், சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். இப்போ 48, அது குழந்தை 48 நாள் ஒரு மண்டலம், மண்டலத்துக்கு நாம் வந்து அதுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அந்த குழந்தைக்கு நாம் தெய்வமாக மாற்றுகிறோம்.
பவர்.
ஆமாம், ஒரு ஒரு நாளைக்கும் சகஸ்ரநாமம் சொல்லி அதுக்கு 6 வேளை பூஜை கொடுத்து இப்படி தான் அப்படின்னும் போது 48வது நாள் சங்காபிஷேகம் செய்து பூர்ணமாக நாம் நிறைவேற்றுகிறோம்.
ஆஹா
இதுதான் கும்பாபிஷேகத்தினுடைய மகிமை.
ஆஹா
இந்த நீராகப்பட்டது யார் மேலே தெளித்தாலும் இறந்து போய் சாம்பலாகி இருக்கக்கூடிய பூம்பாவைன்ன ஒரு பெண்ணு எழுந்துட்டா.
ஆ ஆஹா
இது நடந்தது சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் நடந்த விஷயம்.
மயிலாப்பூர்.
திருஞான சம்பந்தர் பாடிய பாடல் பூம்பாவை அப்படின்னு வரும், 10 பதிகம் அது. அது அந்த பாடல் பாடினோடனே இவரை தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி இது வந்து அரவன் தீண்டி மாண்டு போனதுனால சாம்பலை அந்த எரிச்சி சாம்பலை ஒரு பானையில் வச்சு சிவனேசன் செட்டியார்னு அவங்க அப்பா பேர் அவர் வச்சிருந்தார். இவர் வந்து அன்றைக்கும் அவருக்கு உடமையாக்கணும்னு திருஞான சம்பந்தர் சென்னை வரும்போது அந்த இடத்துல வந்து இது உங்களுடைய உடைமைன்னு கொடுத்துட்டார் இந்த பானையை.
இந்த பானையை. ஓ,
எல்லாத்தையும் சொல்லி உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா இந்த மாதிரி அரவன் தீண்டியது மாண்டு போனால் எல்லாம் சொல்லி வச்சாங்க.
ஞானசம்பந்த பெருமாள்கிட்ட.
ஆமாம், எல்லாரும் அறிய இன்னைக்கு இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலில் நடந்த விஷயம். அந்த இந்த பாட்டை பாடுறார் அம்மா எல்லாம் எல்லாம் ஆடி போகிறதுல.
மட்டிட்ட புண்ணையன் காணம்.
ஆமாம், பாடிட்டு கடைசியாக சொல்கிற பூம்பாவை இந்த 10 பாடலும் பாடியிருக்க, இத்தனையும் நீ பார்க்காம போயிட்ட, இப்போ நான் வந்து ஆண்டவனுடைய அருளால் உன்னை எழுப்புறேன்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பானை ரெண்டாக உடஞ்சி எப்படி இறந்தாலும் அதே மாதிரி கன்னி பெண்ணாக நிற்கிறார்.
ஆஹா,
சாமியை நான் மணந்துக்கணும், இப்போ நான் தகப்பனார் உனக்குன்னு சொல்கிறார். எரிஞ்சு சாம்பல் ஆயிட்ட, இப்போ நான் உயிர்ப்பித்ததுனால நான் தகப்பன், நீ என்னுடைய மகள், இங்கே அருள் புரிவாயகன்னு அவரை ஆசிரியர் மாறிடுது.
அந்த உறவு முறையே மாறிடுது. ஆஹா
எதனாலன்னா இந்த கும்பாபிஷேகத்தினுடைய நன்னீராட்டு விழா அந்த துளி பட்ட உடனே இந்த மாதிரி இறந்து போன ஆத்மாவும் உயிர் பிழைக்கலாம்.
ஆஹா,
கரெக்டாக செஞ்சாங்கன்னா அதுதான் கும்பாபிஷேகத்துக்குரிய மகிமை.
ரொம்ப சந்தோஷம்.
எந்த வேதமாக இருந்தாலும் அகாராதி சகாராத்தமாக அமைவதுதான் வேதம். இந்த 51 அட்சரத்துல தான் அடங்கும். அகாராதி சகாராத்தம் மாத்ருகா மந்திரம்னு 51 அட்சரத்துல தான் அமையும். இந்த 51 அட்சரமும் எப்படி பிறந்தது அப்படின்னு ஒரு வாதம் உண்டு. பூமத்திய ரேகையின் வழியாகத்தான் இந்த உலகத்தினுடைய நடக்கும் ஆட்டம்லாம் உண்டு. அது இயற்கை அழிவுகளுக்கு சமம். அந்த இயற்கையையே வணங்கியவர்கள் தான் இந்துக்கள். சனாதன தர்மம் என்று வழங்கப்பட்டது. இந்த சனாதன தர்மம் என்பது மனிதன் இந்துக்கள் வாழ்வியல் முறை தான். அது வந்து சனாதன தர்மம், வேற ஒன்றும் கிடையாது. உலகத்துக்கு மைய பகுதி சிதம்பரம் தான். அதுதான் நடராஜர் கால் கீழே குஞ்சித பாதத்தை கீழே தான் உலகத்துடைய மையமே ஆடிட்டு இருக்கு.
ஆகாய ஸ்தலம்னு சொல்றாள்.
அதுதான் ஆகாயம்.
ஆஹா
இது நாளும் சொன்னேன். அது ஏன் மறைச்சேன்னா நீங்க சொல்லணுன்றதுக்காக நான் சொன்னேன். அழகான ராஜா உடல் போய் சாதாரண ஒரு கிழவனாகவே மாறிவிட்டார். அதற்கப்புறம் அவருக்கு காமத்திற்கு அடங்காமல் ஒரு நாள் அவங்க அக்காவே சொல்றாங்க, உன்னால் முடியும்னா வாடா அப்படின்னு. ஐயோ நான் இவ்வளோ தவறு செய்து விட்டேன்னா அந்த ஊர்லேருந்து கிளம்பி நம்முடைய திருவண்ணாமலை ராஜகோபுரத்தில் வந்து மெதுவாக ஏறி போய் நான் இருக்கவே கூடாது, இந்த ஜென்மம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மேலே கோபுரத்துலேருந்து கீழே விழுறாரு. விழும்போது முருகப்பெருமான் ஆட்கொள்ளப்படுகிறார்.
ஆஹா,
கையில் தூக்கிட்டு இது பண்ண உடனே அவர் காப்பாற்றி உட்கார வச்சு சும்மா இருன்னு சொல்கிறார்.
ஓ,
12 வருஷம் அவர் எதுவுமே பார்க்கல, எதையுமே சாப்பிடல, எதுவுமே இல்லை, ஒரே சும்மா இருக்கிறது தான் அவர் வேலை.